வணக்கம் அன்பு உறவுகளே, மீண்டும் வருவோம் மக்கள் முன்னால். ஐயா, நமது மக்கள்கிட்ட ஒரு பழக்கம் இருக்கு. இப்ப பால்ல தண்ணி கலந்தா வாங்க மாட்டாங்க. இப்ப எந்த பொருளிலையும் கலப்படத்தை விரும்பாத நமது மக்கள், இப்ப அரிசியில கல்லு கிடந்தா கூட ஒவ்வொரு கல்லா எடுத்து போட்டுட்டு பொறுப்போடு சமைக்கிற நமது உறவுகள், நமது உயிருக்கிணையே இந்த தாய்மொழியில் பிறமொழி சொற்களை கலக்க அனுமதிப்பது ஏன்? இப்ப நீங்க பாக்குறீங்க, இவ்வளவு தாய்மொழியோடு ஆங்கில சொற்களை இவ்வளவு கலந்து கலந்து பேசுவதற்கான அவசியம் ஏன் வருது? இப்ப நீங்க சொல்றீங்க ஆங்கிலம் படிக்கிறது, இப்ப பொறியியல் வந்து இங்க ஆங்கிலத்துலதான் இருக்குது, மருத்துவம் ஆங்கிலத்துலதான் இருக்குது. சரி, இது கல்வி, அதை விடுங்க. என்ன பேசுறோம்னே தெரியாம ஒரு மொழியை இந்த இன மக்கள் பேசி சிதைத்து அழிப்பது சரிதானா
மக்கள் பேசுறாங்களோ இல்லையோ, இந்த தொலைக்காட்சிகள், இந்த FM radio இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா அவங்க தான் முதல்ல கொலை பண்றாங்க. வானொலியில பாத்தீங்கன்னா காலையில வந்து இன்று ஒரு தகவல்னு சொல்லி தகவல் கொடுப்பாங்க. அந்த இன்று ஒரு தகவல்னு சொல்லி அந்த தகவல்ல அந்த பொண்ணு பேசுறத பார்த்தா ரொம்ப சிரமப்பட்டு அந்த பொண்ணு தமிழ் பேசும்.
என்று ஒரு தகவல்.
அந்த தமிழ் பேசையில சுத்தமா பேசுறோம்னு நினைச்சிட்டு கொலை பண்ணிக்கிட்டே இருக்கும். திருப்பி திருப்பி அதை கொலை பண்ணும். அதை கேட்கறவங்க எங்களுக்கே கஷ்டமா இருக்கும். நாங்கெல்லாம் வந்து டெய்லி தமிழ் பேசுறது இல்ல. ஐயோ ஐயோ ஐயோ, இந்த பொண்ணு வந்து சாதாரணமா நாங்க பேசுற மாதிரி பேசியிருந்தா கூட பரவாயில்ல, இது கலந்தே பேசிக்கலாம், கலக்காம பேசுறோம்னு நினைச்சிட்டு அது வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு கொலை கொலை குத்து குத்துன்னு குத்திக்கிட்டே இருக்கிறாங்க.
அது கலந்தே பேசிட்டு போயிடுறோம்.
காலையில எங்களுக்கு நெஞ்சில குத்துற மாதிரி இருக்கு. இப்ப நீங்க சைனா எடுத்துட்டீங்கன்னா ஒரு நாடு ஒரு மொழி. இந்தியாவில பாத்தீங்கன்னாக்கா 1647 மொழிகள் இருக்கின்றன. ஆங்கிலேயர்கள் ஆண்டு கொண்டிருந்ததுனால இந்த சின்ன சின்ன சிற்றரசுகள்லாம் ஒன்னா சேர்த்து அதை ஒரு யுனைடெட் இந்தியா அப்படின்னு சொல்லி அவங்க வச்சுட்டு போனான். அதை வச்சு நம்ம இந்தியான்னு சொல்லி நம்ம நடந்துட்டு இருக்கிறோம். இந்த மாதிரி ஒரு டெமோக்ராட்டிக் கண்ட்ரி இந்தியா. இந்த இந்தியாவில வந்து பல மொழிகள் பேசக்கூடிய நாட்டுல வந்து நான் மற்ற மொழிகளையும் கத்துக்கூடிய ஒரு வாய்ப்பே இல்லாம என்ன பண்ணிட்டாங்க. ஆகையினால நான் இங்கிருந்து நான் டெல்லி போனேன்னா அவங்க பேசக்கூடிய ஹிந்தியில என்னால பேச முடியாது. அவன் வந்து ஹிந்தியில மட்டும் தான் பேசுவான். நான் சொல்லக்கூடிய குறைபாடெல்லாம் தமிழ்ல வந்து வெறும் தமிழ் மட்டும் இல்ல, தமிழ் இலக்கியங்கள்ல தமிழினுடைய நூல்கள் எல்லாம் வந்து விஞ்ஞானம் அறிவியல் எல்லாம் நிறைய இருக்குது. அதுல அதெல்லாம் நம்ம வந்து வாழ்க்கைக்கு வேண்டிய அறிவியல்லாம் இருக்குது. நம்ம இன்னைக்கு வந்து இங்கிலீஷ் படிச்சு அந்த இங்கிலீஷ் மூலமா வர விஞ்ஞானத்தை தான் தெரிஞ்சு வச்சிருக்க மொழிய, இதை விட இன்னும் உன்னதமான கருத்துக்கள்லாம் அதுல இருக்குது. அதை வெளிக்கொண்டாந்தாலும் சமுதாயத்துக்கு பயன்படும் அப்படிங்கிறத நமது ஆசிரியர்கள் நம்ம கொடுக்கல அப்படிங்கிறத நான் குறைபாடுகள் சொல்றேன்.
அருமை அருமை அருமை.
நான்
அதுக்கான சூழலை உருவாக்கணும்னு சொல்றீங்க. நன்றி நன்றி நன்றி.
புலவரையா எங்க அண்ணா இருக்கிறாங்க. ஈழத்துல வந்து தலைவர் பிரபாகரன் கட்டி அமைத்த அந்த தமிழ் ஈழ தேசத்துல வந்து சட்டம், பொறியியல், மருத்துவம் எல்லாமே தமிழ் இருந்ததை நமது பிள்ளைகள் படிச்சதை நானே பார்த்திருக்கேன்.
கொண்டாந்துட்டாங்க. தமிழ் தமிழ் தான்.
அப்ப அங்க அந்த மண்ணில வந்து எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்கிற நிலை அந்த மண்ணில் உருவாக்கப்பட்டது. இப்ப நீங்க பாக்குறீங்க, இது வந்து தமிழ்நாடு என்று பெயரளவில் இருக்குதே ஒழிய இது இங்கிலாந்து நாட்டின் இன்னொரு மாநிலம் அளவுக்கு தான் இருக்குது. இப்ப இந்த போக்க இதைத்தான் அம்மா தொடக்கத்துல கூட மணக்க வரும் தென்றலிலே குளிராயில்லை, தோப்பில் நிழலாயில்லை, தனிப்பெரிதாம் துன்பம் இது தமிழகத்தின் தமிழ் தெருவில் தமிழ்தான் இல்லை என்று நமது புரட்சி பாவலர்
தமிழகத்தின் தமிழ் தெருவில் தமிழ்தான் இல்லை. தமிழகத்தின் தமிழ் தெருவில் தமிழ்தான். ஒரு 62 ஆண்டுகளுக்கு முன்னே சொன்னார் பாவேந்தர். அதே நிலைதான், இதே நிலைதான்.
அன்னையிலிருந்து இல்ல, அன்னைக்கு அவர் வருத்தப்பட்டதுல எந்த மாற்றத்தையும் அதற்கு பின்னாடி வந்த ஆட்சியாளர்கள் வருந்தியதாவோ திருந்தியதாவோ இல்ல.
அதை ஒத்துக்கிறாங்க.
தெருக்களில் தினந்தோறும் பயணிக்கிறாங்க. இருமரங்கும் உயிருக்கிணைய தாய்மொழி வந்து சிதைந்து அழிந்து கொலை செய்யப்பட்டிருக்கிறத ஐயா சொல்ற மாதிரி எங்கும் கொலையா இருக்குது.
உண்மை
அதை பத்தி கவலைப்பட்ட மாதிரி யாரும் தெரியலையே.
அதுதான்.
ஒரு சிறு எழுத்தை கூட மாற்ற எந்த முயற்சியும் எடுக்கலையே.
இதை பற்றி கவலைப்பட வேண்டியது அரசு. முதலில் அரசு தாங்க.
அததான் சொல்றேன். இந்த ஆமா
அதுல வந்து ஏன்னா தொழிலாளர் நலத்துறை தான் இந்த பலகைக்கு ஒப்புதல் கொடுக்கிறது, மறந்துடாதீங்க. தொழிலாளர் நலத்துறையில் அடிப்படையில் தான் அது இருக்காது. தமிழ் வழி கேள்வி கூட இருக்காது, அது அப்படி பிரிச்சுதான். அதனால தொழிலாளர்களிடத்தில் உரிமம் பெற வரும்போது இப்படிதான் தமிழ் இருக்க வேண்டும் சொல்லணும். இந்த நாட்டை ஆள்பவர்கள் முதலில் தமிழ் உணர்வோடு இருப்பவர்களா இருக்கும், தமிழனாக இருக்க வேண்டும். நான் முதல்ல சொல்லிட்டேன். இது அடிப்படையில் பெற்றுக் கொண்டது காரியம் தெரியாமல் பேசி கொண்டு போல பயன் இருக்காது. அதற்கான இடம் நோக்கி இல்லைங்களா, அதற்கான வழி நோக்கி போகணும். நம்ம பிள்ளைகளா வந்தாகணும். தமிழ் தானே இங்க வரணும், தமிழ் தானே ஆளணும் என்று பார்க்கணும் ஒழிய நான் தமிழ் பேசிட்டு இருப்பேன், என் தாய்மொழி என் வீட்டுல வந்து பார்க்கணும் இல்ல. ஆக இப்படி செய்ய முடியாது எங்ககிட்ட இல்லை, தமிழ் உணர்வாளர்கிட்ட தமிழ் ஆசிரியர்கிட்ட இல்லை. சொல்லலாம் தமிழ் ஆசிரியர்கள், ஏன்னா அவங்க சம்பளம் வாங்குறதோடு சரி. நான் அதுக்கு மீறி செயல்பட்டேன். அதான் வேடிக்கை. நான் அதுக்கு மீறியும் செயல்பட்டவன். நான் ஆசிரியர் ஆகும்போது தான் பல முறை சிறைக்கு போனேன். அந்த சிறைக்கு போனா வேலை போகணும், போகட்டுண்டாங்க. என் தமிழ் போயிடுமே, தமிழ் போட பிறகு சம்பளம் என்ன, அப்புறம் என்ன வாழ்வு என்ன? எனவே இனிய நண்பர்களே, தமிழால் எல்லாம் முடியும், தமிழால் முடியும் என்ற உணர்வோடு நீங்கள் கிளர்ந்து எழுங்கள்.
அம்மா தேசப்பிதா அண்ணல் காந்தியடிகள் சொல்றாங்க, குழந்தைக்கு தாய்ப்பால் எவ்வளவு முக்கியமோ அவ்வளவு முக்கியம் தாய்மொழி கல்வி என்று சொல்றாங்க. தாய்மொழியில் கல்வி கற்பிக்காதது கூட ஒரு விதமான தேச துரோக குற்றம்தான் என்று சொல்றாங்க. ஆனா நம்ம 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 நாட்டுல அப்படி இல்லை. அதை நீங்க பாக்குறீங்க. இப்ப கிராமப்புறங்கள்ல பள்ளிக்கூடமே பார்க்காதவங்க கூட டீ சாப்பிட்றியாப்பா, டிஃபன் சாப்பிட்றியா, அது என்ன மொழின்னு தெரியல, இந்த பஸ் ஸ்டாண்ட் எங்க இருக்குது, இந்த மாதிரியான கேட்கறது. ஒருத்தர் பேசுறார், திஸ் பிலிம்ல சாங்ஸும் ஃபைட்ஸும் டான்ஸும் ஃபென்டாஸ்டிக்கா வந்திருக்கு, இதுல எத்தனை விழுக்காடு தமிழ் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்கம்மா?
அப்ப இந்த மாதிரி தான் இருக்கு. ஏன்டா மச்சான் டென்ஷனா இருக்க, ஓவரா ஃபீல் பண்ணாதடா, எல்லாம் கரெக்ட் ஆயிடும். இதுல எவ்வளவு தமிழ் இருக்குன்றீங்க?
பாட்டன் ஆங்கிலேயனை என்றோ விரட்டி விட்டான், பேரன் அந்த ஆங்கிலேயனை நாக்கில் சுமந்து கொண்டான் என்று ஒரு கவிஞன் பாடி. ஆங்கிலேயன் என்றோ விரட்டப்பட்டு விட்டான், ஆனால் அவன் மொழி இன்று நமது இளைஞர்களின் நாக்கில் தங்கிவிட்டது என்பதைத்தான் இது காண்பிக்கிறது. இதில் நாம் மக்களையும் குறை சொல்வதை விட ஆட்சியாளர்களை குறை சொல்லி ஆக வேண்டும். ஐயா சொன்னாங்க, தமிழர்களால் தமிழ்நாடு ஆளப்பட வேண்டும் என்று. நான் சொல்கிறேன், தமிழ் உணர்வு உள்ளவர்களால் ஆளப்பட வேண்டும். தமிழனாக இருந்து கொண்டு தமிழ் உணர்வு இல்லாமல் இருந்தவர்களும் இருக்கிறார்கள். தமிழனாக இல்லாமல் தமிழ் உணர்வு அதிகமாக இருந்தவர்களும் இருந்து கொண்டிருந்தார்கள். நாம் பார்த்ததுதான். ஆக நான் தமிழ் பேசுவேன், நான் தமிழ் தான் என்று சொல்லுவேன், நான் தமிழில் பெரியவன் என்று சொல்வேன், நான் என் வீட்டு குழந்தைகள் எல்லாம் ஆங்கிலம் தான் கற்றுக்கொள்ளும் என்ற நிலை இரட்டை வேடம் இந்த தமிழகத்தில் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அது மட்டுமல்ல, தமிழை நாம் என்று படிக்கிறோம். நான் ஏற்கனவே சொன்னதைப் போல நான் தமிழ் படிக்கிறேன், அதனால் நான் பெருமை அடைகிறேன் என்ற பெருமை நமக்கு குறைகிறது. ஆங்கிலத்தை பேசினால்தான் அவனுக்கு பெருமை என்ற நிலையை நமது தமிழகம் ஏற்படுத்தி தந்திருக்கிறது. உலகிலேயே ஒரு மாநிலத்தில் தன் தாய்மொழியை கொஞ்சம் கூட கற்காமலேயே உயர் படிப்பல்ல மேற்படிப்பு கூட முடிக்க முடியும் என்றால் அது தமிழகம் என்ற ஒரே மாநிலம்தான். வேறு எல்லா மாநிலங்களிலும் குறிப்பிட்ட அளவிற்காவது தனது தாய்மொழியை கற்க வேண்டும். தன் தாய்மொழியை அவர்கள் பாண்டியத்துவம் பெற்ற பின்புதான் அவர்களுக்கு என்று ஒரு மதிப்பெண் கொடுக்கப்படும். என் தமிழை மிதித்து விட்டு மற்ற மொழிகளை மதிக்காதீர்கள் என்பதைத்தான் நான் மறுபடியும் சொல்வேன். உலகிலேயே அழகான மொழி இது. தமிழை கேட்டால் உண்மையிலேயே நமது சோகம் துன்பம் எல்லாம் விலகிடும். இந்த தமிழை ஏன் கேட்க மறுக்கிறோம்? அதனால் தமிழ் நமக்கு வேண்டும், நம் தாய் நமக்கு வேண்டும். இந்த தாயை நாம் அரியணையில் ஏற்றும் வரை நாம் ஓயக்கூடாது. அன்றாட வாழ்க்கை தமிழ் படிப்போம், தமிழ் பேசுவோம், தமிழை கேட்போம். திரைப்படங்களாக இருந்தால் கூட தமிழை பற்றி பேசுவோம். தமிழில் பெயர் வைத்தால் தான் வரி விலக்கு என்பது இல்லாமல் தமிழில் பெயர் வைக்கவில்லை என்றால் தான் விதிவிலக்கு என்ற ஒரு நிலையை நாம் எல்லாம் இங்கே எடுத்து வருவோம் என்று நான் கேட்கிறேன்.
நன்றி அம்மா, நன்றி அம்மா. அண்ணா, தேவையற்ற இந்த சோ, இந்த பட்டு, இந்த மாதிரியான வார்த்தைகளை போட்டு பேசுறத பாக்குறோம். அப்ப ஆங்கில சொற்களை பயன்படுத்தவில்லை என்றால் நாம் கல்லாதவன் என்று நினைத்து விடுவார்களோ என்ற இது இருக்குது. இதை இந்த போக்கை நீங்க எப்படி என்ன பாக்குறீங்க?
உலகத்தில் இன்று தமிழினம் மொழியில் ஆங்கிலம் கலந்து அழிந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் நாம் நம்மால் அழிந்து கொண்டிருக்கிறோம். மிக குறிப்பிட்ட காலத்துக்குள் தான் இந்த ஆங்கிலம் வந்து தொலைத்தது.
வெள்ளைக்காரன் கொண்டு வந்து திணிக்கவில்லை. வெள்ளைக்காரன் ஆட்சி காலத்தில் இன்று நாம் ஆங்கிலம் கலந்து பேசுவது போல் பேசவில்லை. அவனுடைய ஆட்சி காலத்தில் அவன் திணித்திருக்கலாம். அவன் நினைத்தால் அவனுடைய மொழியை இந்த மக்களுடைய மொழியாக மாற்ற வேண்டும் என்று திணித்திருக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு திணிப்பு கூட அன்று நடக்கவில்லை. அன்று தமிழ் இருந்தது ஓரளவு. அவன் போன பிறகு, அவன் இல்லாத காலத்தில் எதற்காக நாம நம்முடைய தமிழ் மொழியை அளிக்கிறோம்? அதுதான் என்னுடைய கேள்வி. எதற்காக நாம் அளிக்கிறோம்? லெனின் அவர்கள் சொன்னார், செய்தி இதழ்களில் ரஷ்ய மொழியில் ஆங்கில மொழி போன்ற சொற்கள் கலந்து செய்திகள் வெளிவருகின்றன என்று நம்முடைய ஊடகங்களில் வருவதைப் போல. அந்த நேரத்தில் லெனின் எழுதினார், ஊடகங்களில் என்னுடைய ரஷ்ய மொழியோடு புறமொழி சொற்கள் கலப்பதை பார்க்கிற பொழுது எனக்கு சினமாக இருக்கிறது, போராட வேண்டும் போல் இருக்கிறது என்று லெனின் சொன்னார். ரஷ்ய மொழி, அவருடைய மொழியை சொல்லுவார்கள், மொழி என்பது ஒரு வெறும் ஒரு கருவிதான், கருத்தை தெரிவிக்கிற கருவிதான் என்று சிலர் சொல்லுவார்கள். ஆனால் லெனின் அவருடைய தாய்மொழியான ரஷ்ய மொழியை உயிரிலும் மேலாக நேசித்தார். அதனால்தான் அவர் புறமொழி சொற்கள் என்னுடைய மொழியில் கலப்பது சினமாக இருக்கிறது, போராட வேண்டும் போல் இருக்கிறது என்று லெனின் சொன்னார். நான் சொல்லுவேன், பெரிய கட்சி தமிழ்நாட்டில் வைத்திருக்கிற தலைவன், அவன் ஒவ்வொரு தலைவனிடமும் 10 லட்சம் வண்டிகளுக்கு அதிகமான வண்டிகள் இருக்கின்றன. ஒவ்வொரு வண்டி இலக்கத்தகடிலும் தமிழில் எழுத்தை போடு சொன்னால் இந்த மண்ணில் நடக்குமா நடக்காதா? எத்தனை தமிழ் எழுத்து பொறித்த வண்டிகளோடு வீதி வீதியாக இவர்களால் ஏன் சொல்ல முடியவில்லை? இதை சட்டம் கட்டுப்படுத்தாது. இதற்காக தனிச்சட்டம் இயற்ற வேண்டிய தேவை கிடையாது. பார்த்த திசையெல்லாம் தமிழ் எழுத்துக்கள் தெருவில் ஓடிக்கொண்டிருக்கும். எங்களைப் போல 1-2 பேர் எங்களுடைய வண்டிகளை தமிழ் எழுத்தை எழுதி கொண்டு போகிற பொழுது கொஞ்சம் தலைக்குனிவாக இருக்கிறது. நாம் மட்டும்தான் தமிழராக என்ற ஒரு எண்ணம் வருகிறது. ஆகவே இப்படி இந்த உணர்வை நாட்டின் நாலு திசையும் பரப்புங்கள், தமிழை பேச்சு மொழியாக முதலில் ஆக்குங்கள் என்று திரும்பவும் திரும்பவும் உங்களை நான் பணிவாக கேட்டுக்கொள்கிறேன்.
நன்றி அண்ணா, நன்றி அண்ணா, நன்றி அண்ணா. இன்னும் இதை பற்றி பேசுவோம் என் அன்பு உறவுகளே. நீங்களும் எங்களோடு இணைந்திருங்கள் மக்கள் முன்னால். வணக்கம் எனது அன்பு உறவுகளே, மீண்டும் வருவோம் மக்கள் முன்னால். இது மக்களின் கேள்விக்கான நேரம்.
என் பெயர் ஸ்டாலின். நான் சென்னை பட்டினப்பாக்கத்திலிருந்து வரேன். என் கேள்வி ஐயா புலவர் ஐயாவிடம். பன்னாட்டு மென்பொருள் நிறுவனம் அதிக அளவில் வளர்ந்து வரும் இந்த காலகட்டங்களில் ஆங்கில மொழி அதிகரிப்பால் தமிழில் பேசுவதை கூட கேவலமாக கருதப்படுகிறது. ஏன் ஐயா இந்த நிலை?
இந்த தமிழ்நாட்டில் உருவாக்குகின்ற உண்டாக்குகின்ற பொருள்கள் அனைத்திலையும் தமிழை முதன்மைப்படுத்தணும். சான்றாக இந்த செல்பேசி வருகிறான் சாம்சங் கம்பெனி, அந்த கம்பெனி பல நிறுவனங்கள் என பேர் சொல்ல வேண்டாம். நிறுவனங்களில் எந்த ஆட்சி இருக்கிறதோ சொல்லணும். வடநாட்டில் இந்தி இருக்கிறது கட்டாயமாக. இங்க தமிழ் வேணும்னு சொல்லணுமா சொல்ல வேண்டாமா? அதே மாதிரி இது பன்னாட்டு நிறுவனம் சொல்றாரு, அந்த கார்பரேட் நிறுவனத்துக்கு காரணமே ஆங்கிலம் தான் சொல்றான். ஆங்கிலத்தை கொண்டு வரதே அதான் காரணம். அந்த நிறுவனங்களுக்கு நம்மளை அடிமையாக்குறது அவங்க கொண்டு வரான் ஒழிய நம்மளை இன்னும் விடுதலை பெறவில்லை. நம்ம இன்னும் விடுதலை பெறவில்லை பரதலாய். அதை தான் தம்பி கேட்கிறான். ஆகவே அந்த நிறுவனத்தில் தமிழ் தான் இருக்கும் என்று சொல்ல முடியும். நானா நீங்களா நினைத்து பாருங்க. அதுதான் நான் அரசு என்று சொல்ல வேண்டும். அந்த தமிழ் உணவோடு இருக்கணும் ஆட்சி செய்யணும்னு சொல்றேன்.
வணக்கம், என்னுடைய பெயர் ரத்னம். நான் திருநெல்வேலியிலிருந்து வந்திருக்கேன். திருநெல்வேலி மாவட்டத்துல முதல் மதிப்பெண் ஒரு மாணவன் ஆயுத எழுத்து எத்தனடா, எல்லாரும் அவன் முதல் மதிப்பெண் பெற்றதுக்கு பாராட்டினாங்க. நான் ஆயுத எழுத்து எத்தனடான்னு கேட்டேன். அவன் தமிழ்ல 99 மார்க், ஆயுத எழுத்து 48. தமிழ்ல முதல் மதிப்பெண் எடுத்த மாணவரோட நிலைமை கல்வி முறையில இப்போ கரண்டா இப்போ நடைமுறையில IAS தேர்வை தமிழ்லே எழுதி முயற்சி பண்ணலான்னு முயற்சியில இறங்கினேன் 3 வருஷமா. ஆனா இந்த வருஷம் தாய்மொழியில கற்றவர்களுக்கு எழுத முடியாதுன்னு ஒரு தடை. அதுக்கான போராட்டமும் நடந்து கொண்டு இருக்கிறது. தமிழிலே கற்கணும், தமிழிலே பேச வேண்டும் என்ற வேகம் எனக்குள் இருக்கிறது. ஆனால் நடைமுறையில் பல சிக்கல்கள். என்னுடைய பல நாள் கனவு நிறைவேறுமா தமிழில் கற்றால் என்பது கேள்விக்குறி. தமிழே நேசிக்க, தமிழே பேச ஏதாவது மாத்திரை மருந்து இருந்தா சொல்லுங்க. தமிழ் மருந்து வேண்டாம், ஆங்கிலம் மருந்து இருந்தாலும் போதும்.
அவர் சொல்வது உண்மையிலேயே தமிழில் பேச ஆரம்பித்தது மகிழ்ச்சி தான். ஆனா ஒன்றை இளைஞர்கள் தவறாக புரிந்து கொள்கிறார்கள். தமிழை படிக்க வேண்டும், தாய்மொழியை கற்க வேண்டும், தமிழில் பற்றோடு இருக்க வேண்டும் என்றால் மற்ற மொழிகளை கற்க வேண்டாம் என்றில்லை. மற்ற மொழிகளையும் கற்க வேண்டும், மற்ற மொழிகளிலும் நீங்கள் புலமை பெற வேண்டும். ஆனால் என் தமிழில், எனது தாய்மொழியில் நீங்கள் புலமை பெற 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 மற்ற மொழிகளை படிப்பது இலகுவாக இருக்கும் என்பதை நான் இங்கே சொல்லிக் கொள்வேன். ஐயா சொன்னார்கள், வாகனங்களில் தமிழில் எழுத வேண்டும் என்று. தமிழ்நாடு தானே இது. ஆக ஏன் ஒரு சட்டமாகவே இது இயற்றக்கூடாது என்று சொல்கிறேன். சட்டமாக தமிழில் எழுதுங்கள் என்று சொன்னால் தமிழை நாம் இன்று இந்த நாட்டில் பழகுவதற்கு கசப்பு மருந்து கொடுக்க வேண்டியிருக்கிறது, கட்டாய மருந்து கொடுக்க வேண்டியிருக்கிறது. அதை ஆட்சியாளர்கள் ஆரம்பிக்க வேண்டும் என்பதை நான் சொல்கிறேன். இல்லை என்றால், இன்று மருந்து கொடுக்கவில்லை என்றால் என் தமிழ் கோமா நிலைக்கு போய்விடக் கூடாது என்பதும் எனது ஆதங்கமாக இருந்து கொண்டது.
அண்ணா இதே போல அம்மா நம்ம என்னுடைய தம்பி ஒருத்தர் திருப்பூர்ல இந்த மாதிரி ஒரு காவலர் மறிக்கும் போது இருசக்கரத்துல போறாரு, மறிக்கும் போது தமிழ்லயே பேசிடுறாரு. அந்த காவலருக்கு ரொம்ப கோவம் வந்து அவரை சிறையை கொண்டு போய் காவல் நிலையத்துல வச்சு முடியெல்லாம் மொட்டையா வெட்டி ரொம்ப அவமானப்படுத்திடுறாரு, ரொம்ப அடிச்சு போட்டுறாங்க, என்ன நீ தமிழ்லே பேசுற அப்படின்னு. அப்ப தமிழ் பேசினால் தீவிரவாதி என்று பாக்குற போக்கு இருக்கு. உங்களுக்கு வெளிப்படையா சொல்லணும்னா எங்களுக்கெல்லாம் இந்த நாட்டுல காவல்துறை அதிகாரிகள் வச்சிருக்கிற பேரு தமிழ் தீவிரவாதிகள் என்றுதான் பேர் வச்சிருக்கிறாங்க. எங்களுக்கென்று தனி கோப்புகளை வச்சு கண்காணிக்கிறாங்க. இப்ப நான் ஐயா துணைவேந்தர் அவர்கள்ட்ட கேட்க நினைக்கிறேன், தமிழ் பேசணும், தமிழ்ல எழுதணும், பிறமொழி கலப்பு இல்லாம பேசணுங்கிறது எல்லாருடைய விருப்பமும் இருக்கு. அப்படி முடியாதவர்கள் அதை முயன்று பேசுகிறவர்களை ஒரு தீவிரவாதி போலவும் ஒரு மொழி வெறியர் போலவும் ஒரு இன வெறியர் போலவும் பார்க்கிற குற்றம் சாட்டுகிற இதை நீங்க பாக்குறீங்க. இதை நீங்க எந்த மாதிரிங்க பாக்குறீங்க?
தமிழ் மொழியை வந்து வெறும் மொழியா தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அதனால வர இடர்பாடுகள் தான் இதெல்லாம். தமிழ் பல்கலைக்கழகம் ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட இப்ப 10 ஆண்டுகளுக்கு 15 ஆண்டுகளுக்கு மேல ஆயிடுச்சு. அதனுடைய சாதனை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, இத்தனை பேர் பட்டம் பெற்று வந்திருக்கிறாங்க அப்படிங்கறத தவிர வேற ஒன்னும் புதுசா சொல்ற மாதிரி ஒண்ணும் இல்லை. ரெண்டாவது, தமிழ் மொழி மட்டும் வளர்க்கணும் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்க, தமிழ் மொழி உள்ள தமிழ் நூல்கள்ல எந்த அளவுக்கு வாழ்க்கைக்கு உகந்த கருத்துக்கள்லாம் இருக்குது, அதை வந்து மனிதருக்கு வந்து எப்படி நம்ம கொடுக்கலாம், உலகத்துக்கே நம்ம கொடுக்கலாம் அப்படிங்கறத நம்ம வந்து உள்ள இறங்கி நம்ம பார்க்கணும். அந்த இடத்துல வந்து நம்ம ரொம்ப பின்தங்கி நிக்கிறோம். அதனாலதானே என்னமோ இன்னைக்கு வந்து நான் சொன்ன பாருங்க, திருமந்திரம் சொன்னேனே, திருமந்திரம் வந்து மந்திரம்னு சொன்ன காரணமே உங்களுக்கு இதெல்லாம் பாக்குறப்ப எல்லாம் மந்திரமா தெரியும், இது மந்திரம் கிடையாது, இது உண்மைதான் அப்படிங்கறத அவர் சொல்றதுக்காக தான் அதுக்கு திருமந்திரம்னு பேர் வச்சாங்க. அந்த திருமந்திரத்துல 3000 பாடல்கள் 2500 பாடல்கள் வந்து மூச்சு பயிற்சியை வச்சு அதுல என்னென்ன ரகசியங்கள் இருக்குது, உங்களுக்கு என்னென்ன மாதிரி குழந்தை பிறக்கும், அந்த குழந்தைங்களுக்கு என்னென்ன மாதிரி ஆரோக்கியமா இருக்கும், என்ன மாதிரி அறிவு வளர்ச்சி வரும், இப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து வடமொழியிலும் கிடையாது, மற்ற ஆங்கில மொழியிலும் கிடையாது, இது எந்த மெடிக்கல் சயின்ஸ்லயும் கிடையாது. இந்த மாதிரி விஞ்ஞான அறிவுபூர்வமான கருத்துக்கள்லாம் மனித சமுதாயத்துக்கு பயன்படக்கூடிய கருத்துக்கள்லாம் தமிழ் நூல்கள்ல இருக்குது. எந்த தமிழ் ஆசிரியர் வெளியில கொண்டு வந்திருக்கிறாரு? நம்ம தமிழ் எப்படி வளர்க்க முடியும்? வெறும் தமிழ் தமிழ் நம்ம பேசிக்கிட்டே இருந்தோம்னா இதெல்லாம் என்னைக்கு கொண்டு வருது? இதுல மாதிரி இந்த மாதிரி பயன் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுன்னா எல்லாரும் இது உள்ள வருவாங்க. அதை சொல்றதுக்கு ஆளுங்க இல்லை. அதனாலதான் நம்ம வந்து இன்னைக்கு இந்த நிலையில இருக்கிறோம்.
என் பேர் காயத்ரி. நான் சென்னையில் கொளத்தூர்லேருந்து வரேன்.
உங்க கேள்வியா இருக்கு?
அம்மாக்கு
அம்மாவுக்கு கேளுங்க.
நீதிமன்றத்தில் தமிழ் மொழியை வாதாடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, அது ஏன்?
ஒன்று, நமது தாய்மொழியில் நம் நாட்டு வழக்குகள் அங்கே வழக்காட வேண்டும் என்று. இன்னொன்று, நான் ஏற்கனவே சொன்னதை போலத்தான் வழக்கறிஞர் என்ன பேசுகிறார் என்பதை வழக்கு போட்டவருக்கு கூட தெரியாது. அவர் ஏதோ பேசிக் கொண்டிருக்கிறார். இவரு, நானு ஒரு புத்தகம் படிச்சேன், அதுல சொல்றாரு, நீதிபதி ஒரு குற்றவாளியிடம் கேட்கிறாரு, நீ இப்படி வந்து தினம் தினம் நீதிமன்றத்துல நிக்கிறியே, உனக்கு வெக்கமா இல்லையான்னு கேக்குறாரு. அதுக்கு இந்த குற்றவாளி சொல்றா, நீங்க தினம் நீதிமன்றத்துக்கு வருகிறீங்களே, உங்களுக்கே வெக்கமா இல்லைன்னா எனக்கு எப்படி வெக்கமா இருக்கும்னு கேக்குறாரு. ஆக நீங்கள் மொழி தெரிந்தால் எதை வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் வாதாடி கொள்ளலாம். எல்லா துறையிலும் இப்படி வரும் பொழுதுதான் தமிழ் வாழும் என்பதையும் நான் இங்கே சொல்லியாக வேண்டும்.
இன்னும் இதை பற்றி பேசுவோம் என் அன்பு உறவுகளே. நீங்களும் எங்களோடு இணைந்திருங்கள். மக்கள் முன்னால்.